பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேலையை நீர் பொறுப்படுத்திக் கொண்டமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த இலவச நற்செய்தி வேலையை நீர் முற்றிலுமாய் ஆசிர்வதித்து வழிநடத்துவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். இன்றைக்கும் எங்களை வழிநடத்தப் போவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். எங்கள் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். நண்பர்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நமக்கு செய்ய போகிற நன்மைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இன்றைக்கும் நாம் சிந்தனைக்கென்று எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு காரியத்தை குறித்து தியானித்தோம் என்று சொன்னால், இயேசு வாழ்ந்த நாட்களிலே அநேக விசுவாசம் கொண்டவர்கள், இயேசுவின் மேல் நம்பிக்கை கொண்டவர்கள் அநேகம் இருந்தார்கள். நம்பிக்கை கொண்டு அநேகர் அற்புதங்களையும் பெற்றுக்கொண்டார்கள். அப்படி அன்றைக்கு இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே எல்லோரும் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தார்கள். ஆனால் அதைவிட மேலான ஒரு விசுவாசி இருந்தார். அவர்தான் நூற்றுவர் தலைவன் என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், இயேசு கிறிஸ்து ஒரு இறைவாக்கினர் என்று சொல்லி அவர் நம்பிக்கை கொண்டவராக காணப்பட்டார். அதனாலே தான் இயேசு அந்த மனிதனை குறித்து என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இதோ இஸ்ரேல் மக்களிடமும் யூதா மக்களிடமும் இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை நான் காணவில்லை என்று சொல்லி அந்த இறைவார்த்தையிலே அவரை பெருமைப்படுத்துகிறார். அவர் 3 தடவை தம் பணியாளர்களை தன் அனுப்புகிறார், இயேசுவிடம் அனுப்புகிறார். தன் பணியாளன் நோய்வாய்ப்பட்டு கிடப்பதனாலே அவரை வரச் சொல்லி ஆள் அனுப்புகிறார். அவர் விசாரித்து விசாரித்து பார்த்த பொழுது ஒவ்வொரு காரியங்களாக அவர்கள் சொன்ன பொழுது அவர் ஒரு இறைவாக்கினர் என்று அறிந்து கொண்டார். மூன்றாம் முறையாக ஆள் அனுப்பி அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், ஆண்டவரே, நீர் என் வீட்டிற்கு வர நான் தகுதியற்றவன், நீர் இறைவாக்கினர் என்பதால் நீர் ஒரு வார்த்தை அங்கிருந்து சொன்னால் போதும், என் ஊழியன் குணமடைவான் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை கொண்டவராக காணப்பட்டார். அப்படி அந்த மூன்றாவது அனுப்பின அந்த ஆட்கள் வந்து அந்த இயேசுவிடம் சொன்ன பொழுது, இயேசு அவன் விசுவசித்தபடியே அவனுக்கு நடக்கட்டும் என்று சொல்லி சொல்லி அந்த ஆட்களை அனுப்பிவிட்டார். இவ்வண்ணமாக அவர்கள் அங்கே சென்று பார்த்த பொழுது அவர் நலமடைந்து அவர் மகிழ்ச்சியோடு இருப்பதை அவர்கள் கண்டார்கள். இவ்வண்ணமாக ஆண்டவர் ஒரு இறைவாக்கினர் என்று சொல்லி அந்த நூற்றுவர் தலைவன் நம்பிக்கை கொண்டவராக காணப்படுகிறார். இவ்வண்ணமாகத்தான் நாம் அபிரகாமின் வழிமரபை குறித்தும் ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசவிருக்கிறார். இவ்வண்ணமாக அபிரகாமின் இரண்டு வழிமரபிலே என்ன அவர் தீர்மானித்திருந்தார் என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அவர் அபிரகாமுக்கு கொடுத்த அந்த இரண்டு உடன்படிக்கையிலே ஒரு உடன்படிக்கை தலைமுறையாகவும் ஒரு உடன்படிக்கை வழிமரபாகவும் ஆண்டவர் அபிரகாமுக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தார். அவ்வண்ணமாக அந்த உடன்படிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி அபிரகாமுக்கு கொடுத்த வார்த்தையை நிறைவேற்ற தந்தையாம் கடவுள் ஒரு காரியத்தை இயேசு கிறிஸ்துவை இவ்வுலகிற்கு அனுப்பினார். இவ்வண்ணமாக இயேசு கிறிஸ்து அனுப்பப்பட்ட அந்த நாட்களிலே என்ன நடந்தது என்று சொல்லித்தான் நாம் சற்று ஆழமாக தியானிக்கும் பொழுது அந்த நம்பிக்கையை குறித்து நாம் புரிந்து கொள்ள முடியும். இவ்வண்ணமாக அந்த வழிமரபையும் தலைமுறையும் குறித்து நாம் சற்று ஆழமாக தியானிக்கும் பொழுதுதான் இயேசுவுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி முற்றிலுமாய் நாம் புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு உள்ளது என்பதை இறைவார்த்தை நமக்கு காண்பிக்கின்றது. இவ்வண்ணமாக எசேக்கியேல் 13வது அதிகாரம் 15வது இறைவார்த்தை, இப்படி சுவர் மீதும் அதில் சுண்ணாம்பு பூசியவர்கள் மீதும் என் சினத்தை தீர்த்து கொண்டு சுவரையும் காணோம், அதற்கு சுண்ணாம்பு பூசியவரையும் காணோம் என்று உங்களுக்கு உரைப்பேன். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே, இயேசு கிறிஸ்து பிறந்த நாளிலே ஒரு சுண்ணாம்பை பூசினார் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. இவ்வண்ணமாக அந்த சுண்ணாம்பு பூசியவர்களை காணோம் என்று சொல்லி அந்த ஆண்டவர் அவர்கள் மேல் அந்த சினத்தை தீர்த்து கொள்ளுவேன் என்று சொல்லி சற்று ஆழமாக எசேக்கியேலின் வழியாக நமக்கு கற்றுத்தருகிறார். இவ்வண்ணமாக உங்களுக்கு உரைக்கப்படும் என்று சொல்லி இந்த காரியத்தை, இந்த சத்தியத்தை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும். இன்றைய நாளிலும் இந்த இலவச நற்செய்தி பகுதியிலே நாம் ஒன்றை புரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த காரியம் எல்லா மக்களுக்கும் உரைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி, அவர்கள் பூசிய அந்த சுண்ணாம்பு வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி, தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்பித்தான் அந்த எசேக்கியாவோடு இந்த காரியத்தை சொல்லுகிறார். இதோ அந்த சுண்ணாம்பு பூசியவர்கள் மேல் ஆண்டவருடைய சினத்தை தீர்த்து கொள்ளுவேன் என்று சொல்லி இந்த காரியம் சற்று நமக்கு ஆழமாக கற்றுத்தரப்படுகின்றது. இவ்வண்ணமாக நாம் இதை புரிந்து கொண்டு நாம் இன்னொரு இறைவார்த்தையை தியானிக்கும் பொழுதுதான் அந்த சுண்ணாம்பு என்ன என்று சொல்லி அந்த காரியத்தை நாம் சற்று ஆழமாக புரிந்து கொள்ளுவோம். அப்படி என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து பிறந்த நாளிலே என்ன செய்தார்கள் என்று புரிவதற்காகத்தான் அந்த சுண்ணாம்பை குறித்து நாம் புரிந்து கொள்ளும்படியாகத்தான் யோவான் நற்செய்தி 19வது அதிகாரம் 19வது இறைவார்த்தை. பிலாத்து குற்ற அறிக்கை ஒன்றை எழுதி அதை சிலுவையின் மீது வைத்தான். அதில் நசரேத்தூர் Yesuve யூதரின் அரசன் என்று எழுதியிருந்தது. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இறைவார்த்தையை நாம் தியானித்தோம் என்று சொன்னால்தான் அந்த எசேக்கியேல் கூறின அந்த இறைவார்த்தை நமக்கு சற்றிலுமாக புரிந்து கொள்ள முடியும். இவ்வண்ணமாகத்தான் இதிலே பிலாத்து என்ன நமக்கு கற்றுத்தருகிறார் என்று சொன்னால், நசரேத்தூர் இயேசுதான் யூதரின் அரசன் என்று சொல்லி இந்த அறிக்கையிலே அவர் குற்ற அறிக்கையிலே எழுதுகிறார். இயேசுவின் வாழ்க்கையிலே அவருக்கு நிகழ்ந்த அந்த பாடுகளிலே பயணத்திலே விசாரணை செய்த பொழுது இயேசு கிறிஸ்து ஒரு கலிலேயன் என்றும் நசரேத்தூர் இயேசு என்றும் அவர் அறிந்து கொண்டார். இவ்வண்ணமாகத்தான் இந்த குற்ற அறிக்கை நமக்கு எழுதப்பட்டிருக்கின்றது. இவ்வண்ணமாக அது உங்களுக்கு சொல்லப்படும், இது விளக்கி சொல்லப்படும், இது கூறப்படும் என்று சொல்லி எசேக்கியேலின் வழியாக ஆண்டவர் நமக்கு வலியுறுத்தி கூறுகிறார். அவர்கள் என்ன சுண்ணாம்பு பூசினார்கள் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து ஒரு இஸ்ரவேல் என்ற அந்த மகிமையை அடைய வேண்டும் என்று சொல்லி தந்தையாம் கடவுள் விரும்பியிருந்தார். ஆனால் அதற்கு எதிராக அந்த ஏரோதிடம் சென்று அந்த தலைமை குருக்களும் அந்த மறைநூல் அறிஞர்களும் போதகர்களும் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், கூடி பேசி ஒரு முடிவு செய்து, இதோ யூதா குலத்திலிருந்துதான் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் ஒருவர் தோன்றுவார் என்று சொல்லி அன்றைய நாட்களிலே அபிரகாமின் வழிமரபுக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு அவருடைய பெயருக்கு சுண்ணாம்பை பூசினார்கள். ஆனால் அந்த அவர்கள் பூசின சுண்ணாம்பு ஏரோது விளக்கி கூறுகிறார், அவர்கள் செய்த அந்த சுண்ணாம்பு காணாம் என்று சொல்லி எசேக்கியேலின் வழியாக ஆண்டவர் உரைத்த வாக்கு இவ்வண்ணமாக நிறைவேறுகிறது. அவர் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் யூதரிடமிருந்து தோன்றுவார் என்று அவர்கள் சொன்னார்களே, ஆனால் பிலாத்து இங்கே என்ன செய்கிறார் என்று சொன்னால், உண்மையான சத்தியத்தை அவர் நசரேத்து ஊரிலேதான் வாழ்ந்தார் என்ற சத்தியத்தை இங்கே வெளிப்படுத்துகிறார். இவ்வண்ணமாக அவர்கள் இஸ்ரவேல் என்று இயேசுவை ஏற்றுக்கொள்ளாததினாலே அவர் இவ்வண்ணமாக அழைக்கப்படுவார் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை கொண்ட அந்த இறைவார்த்தைக்கு ஏற்ற பிரகாரம் பிலாத்து ஒரு நம்பிக்கை கொண்டவராக இந்த இடத்திலே காணப்படுகிறார். அவர் யூதா நாட்டிலே அவர் வாழவில்லை என்பதை குறித்து இந்த ஆழமான சத்தியத்தை, யூதர் கூட வாழவில்லை என்ற அந்த ஆழமான சத்தியத்தை இங்கே பிலாத்து நமக்கு வெளிப்படுத்துகிறார். இவ்வண்ணமாக அந்த காரியம் நடந்து நிறைவேறுகின்றது. ஆண்டவருடைய திருவுளம் அவருடைய சினத்தை அவர்கள் மேல் கொட்டி தீர்த்தார் என்று சொல்லி இஸ்ரேலின் மகனாக திகழ வேண்டிய இயேசுவை இப்படி செய்து விட்டார்கள். இவ்வண்ணமாக அவர் கலிலேயாவுக்கு சென்று நசரேத்தில் குடியிருந்தார் என்று சொல்லி இறைவாக்கினர் எழுதினது இவ்வாறு நிறைவேறும் பொருட்டே இயேசுவின் மரண நாட்களிலே அது அறிக்கை செய்யப்பட்டது. இதுதான் நமக்கு ஆண்டவர் எசேக்கியாவோடு கூறின அந்த கூறப்படும் என்று சொல்லி, இதற்கு சற்று ஆழமான சத்தியம் உங்களுக்கு கூறப்படும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை இன்றைக்கு வழிநடத்தினார். இன்றைக்கும் நம் ஆண்டவர் மேல் ஒரு நம்பிக்கை கொள்ளுவோம். இயேசு கிறிஸ்துவின் மேல் ஒரு நம்பிக்கை கொள்ளுவோம். இதோ அவர் சுவர் யூத மக்களுக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும், அதாவது அபிரகாமின் தலைமுறைக்கும் அபிரகாமின் வழிமரபிற்கும் இடையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தோன்றினார். அவனமாக அந்த காரியத்தை செய்யும் பொழுது இஸ்ரேலன் என்று இயேசு கிறிஸ்து அழைக்கப்பட வேண்டும். அவனமாக அழைக்கப்படாமல் இருக்கும்படிக்காக அவர்கள் ஒரு சுண்ணாம்பை பூசினார்கள். ஆனால் அந்த யூதகுலத்திலே தான் இயேசு கிறிஸ்து பிறந்து யூதரை இஸ்ரேலை ஆயரென ஆளப்போகிறார் என்ற அந்த உண்மை இல்லாமல் போனது என்று சொல்லி ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும். இவ்வண்ணமாக அவர் ஆயராக இருந்து அவர் அவர்களை வழிநடத்தவில்லை என்று சொல்லி ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் மாற வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை எசேக்கியேலின் வழியாகவும் யோவானின் வழியாகவும் இந்த சத்தியம் நமக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. இவ்வண்ணமாக ஆண்டவருக்கு நடந்த நிகழ்ச்சியிலே வாழ்க்கையிலே இந்த பெயர் விளங்கும்படிக்காக ஆண்டவர் இவ்வண்ணமாக இந்த காரியத்தை நமக்கு வலியுறுத்தி கூறுகிறார். இவ்வண்ணமாக நசரத்தூர் இயேசு என்று அவர் விளங்கப்பட வேண்டும் என்று சொல்லி இறைவாக்கினர் எழுதின பிரகாரம் பிலாத்து இதை முற்றிலுமாய் ஆசீர்வாதமாக மாற்றினார். இவ்வண்ணமாக அந்த யூத மக்களும் இஸ்ரேல் மக்களும் இயேசு ஒரு இஸ்ரேல் என்ற அந்த மாபெரும் மகத்தான பெயரை மறந்ததனாலே, இவ்வண்ணமாக அவரை ஏற்றுக்கொள்ளாததினாலே இவ்வண்ணமாக நசரேத்தூர் இயேசு என்று இயேசு அழைக்கப்பட்டார் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை கொள்ளுவோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இது அருமையான வேளையிலும் நீர் எங்களை இவ்வண்ணமாக வழிநடத்தினே உம்முடைய வார்த்தையை கூறும்படிக்காக அப்பா, இதோ என் உள்ளத்தை ஆசீர்வதித்தீர். இந்த இலவச நற்செய்தி பணியை உமக்கு பிரியமுள்ளதாக மாற்றுவதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இதோ ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் இந்த ஆசீர்வாதத்துக்குள்ளே வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இதோ பேதுருவுக்கும் நீர் ஒரு காரியத்தை சொன்னீர். இதோ நீ எந்த பெயரை இந்த மண்ணுலகத்திலே கட்டப்படுமோ அது விண்ணகத்திலும் கட்டப்படும் என்று சொன்னீர் அப்பா. இதோ நசரேத்தூர் இயேசு என்ற பெயரினாலே பேதுரு உமது பெயரை மகிமைப்படுத்தும்படிக்காக ஒரு முடந்தனையே குணமாக்கினார் அப்பா. இதோ அந்த அருமையான வேளையிலும் கூட உமது பெயர் விளங்கும்படிக்காக பேதுருவும் கூடி அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவராக காணப்பட்டார் ஆண்டவரே. இதோ அந்த முடவனும் உமது பெயரினாலே ஒரு விடுதலையை பெற்றுக்கொண்டு ஒரு நம்பிக்கை கொண்டவராக காணப்பட்டதைப் போலப்பா எங்களையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி அப்பா உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.